இந்த இசாரா செவ்வந்தி இப்போதும் இலங்கைக்குள்ளேதான் சுற்றித் திரிகின்றார். எனவே நாட்டை விட்டு அவர் வெளியேறவில்லை. அப்படி இலங்கைக்குள்ளே அவரை கண்டால் அவரை பற்றி சொல்லித் தருகின்றவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய்கள், பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தினை போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கிற புத்திக மானதுங்க தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த Ganemulla Sanjeewa கொலை வழக்கிலே இப்போது இந்த செவ்வந்தியினுடைய தாய் மற்றும் இளைய சகோதரர் ஆகியோர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களிடமும் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பிலே இப்போது மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது என்னவென்று பார்க்கின்ற போது இந்த கனமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்கு அழைக்கவில்லையாம். அதுதான் மிக முக்கியமான விடயம். அழைக்காமல் தான் நீதிமன்றத்திற்கு அவரை கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இதன் பின் பின்புலத்திலே ஏதேனும் திட்டங்கள் இருக்குமோ என்றெல்லாம் கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Ganemulla Sanjeewa கொலை வழக்கு தான் இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. காரணம், நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற கொலை குற்றச்சாட்டு அல்லது கொலை குற்றம் என்பதனால் மிக தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த Ganemulla Sanjeewa நீதிமன்றத்துக்கு அன்றைய தினம் அழைக்கப்படவில்லையாம். அவரை நீதிமன்றம் அழைப்பாணை விடுக்காமலே அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். எனவே இதன் பின்புலத்திலே ஏதேனும் இருக்குமோ என்ற அடிப்படையிலும் இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏதோ ஒரு சதிவலையிலே சிக்கித்தான் அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த செவ்வந்தி என்ற பெண், இவரைத்தான் இப்போது தீவிரமாக தேடி வருகின்றார்கள். இலங்கை முழுவதுமே பேசுபொருளாக இருக்கிற விடயம் செவ்வந்தி தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இசாரா செவ்வந்தி என்ற பெண் இன்னும் இலங்கையை விட்டு வெளியேறவில்லை. மாறாக இங்கே இருந்து வெளியேறக்கூடிய அத்தனை இடங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இவர் இப்போதும் இலங்கைக்குள்ளே தான் சுற்றி திரிகின்றார். எனவே இவரை கண்டாலோ அல்லது இவரை தெரிந்தாலோ இவரை பற்றி கேள்விப்பட்டாலோ உடனடியாக போலீசாருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படி இந்த செவ்வந்தியை சொல்லித் தருகின்றவர்களுக்கு அல்லது இவர் எங்கே இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்கின்றவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய்கள், ஒரு மில்லியன் ரூபாய் பணப்பரிசில் வழங்கப்படும் என்ற அடிப்படையில் இப்போது போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். இந்த விடயத்தினை போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற புத்திக மானதுங்க தான் அறிவித்திருக்கின்றார். எனவே இப்போது தீவிரமாக தேடுதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த செவ்வந்தியினுடைய தாய் மற்றும் இளைய சகோதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இப்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. காரணம், செவ்வந்தி தொடர்பாக ஏதேனும் தகவல்கள் அவர்களிடம் இருக்கின்றதா, இந்த கொலை தொடர்பான தகவல்கள் அவரிடம் இருக்கின்றதா என்றுதான் விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Ganemulla Sanjeewa நீதிமன்றத்திற்கு அழைக்கப்படவில்லை என்ற விடயம் தொடர்பாக இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருந்தது. அதோடு நீதி அதாவது நீதிமன்றம் சார்ந்தவர்களிடமும் நீதித்துறையிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதற்கிணங்க இப்போது கணமுல்ல சஞ்சீவவுக்கு என்ன நடந்தது என்ற செய்தியானது இப்போது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக அந்த நீதிமன்றத்துக்குள்ளே இருந்தவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையிலே ஒரு சட்டத்தரணி புஷ்பகுமார் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி, ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அதோடு மொழிபெயர்ப்பாளர் என்று நீதிமன்றத்துக்குள்ளே இருந்தவர்களிடம் இப்போது விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார், காலை ஒன்பது எட்டு ஒன்பது முப்பது மணி அளவிலே தான் உள்ளே சென்றதாகவும் அங்கே ஐந்து அல்லது ஆறு சட்டத்தரணிகள் தான் இருந்தார்கள், ஒரு சிறிய தொகை மக்கள் தான் இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் ஒன்பது முப்பது மணி அளவிலே விசாரணைக்கு இந்த கணமுல்ல சஞ்சீவனுடைய பெயர் அழைக்கப்பட்டிருந்தது. அப்படி அழைக்கின்ற போது அவரை கூண்டிலே நிறுத்தி இருந்தோம். அப்படி கூண்டிலே நிறுத்துகின்ற போது இந்த நீதி நீதவான் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், இந்த கணமுல்ல சஞ்சீவவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற அடிப்படையில். எனவே பிணை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நீதவான் அந்த கணமுல்ல சஞ்சீவவை முற்படுத்தி இருந்த அந்த சிறை அதிகாரிகளிடம் கேட்டிருக்கின்றார், ஏன் நீதிமன்றம் அவரை கூட்டி வரும் சொல்லி அழைக்காமல் கூட்டி வர சொல்லி அழைக்காமல் எதற்காக நீங்கள் கூட்டி வந்தீர்கள் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இங்கேதான் மர்மம் ஆரம்பிக்கின்றது. காரணம், கணமுல்ல சஞ்சீவவுக்கு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுத்தான் அந்த வேளை அவர் கொண்டு செல்லப்பட்டாரோ என்று கேள்விகளும் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கிறது. அதோடு நீதவானுக்கே தெரியாதோ இந்த கணமுல்ல சஞ்சீவவுடைய வழக்கு இன்றைய தினம் அழைக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது தீவிரமாக இப்போது எல்லோருமே சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சாட்சியம் சொல்லி இந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு கோட் அணிந்து ஒரு நபர் உள்ளே வந்திருந்தார், உயரமான ஒரு மனிதர் உள்ளே வந்திருந்தார். நாங்கள் அவரை நினைத்திருந்தோம் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்தவர்கள், அத்தோடு போதைப் பொருள் கட்டுப்படுத்தல் பிரிவை சார்ந்தவர்கள் தான் நினைத்திருந்தோம். அவர் ஒரு துணியால் முகத்தை கட்டிக்கொண்டு கணமுல்ல சஞ்சீவ அந்த கூண்டிலே நிறுத்துகின்ற போது முன்னால் வந்து நின்றார். எனவே தன்னுடைய ஆடைக்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை எடுத்து அவர் மீது நீட்டி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார். எனவே இந்த விடயத்தினால் இங்கே கணமுல்ல சஞ்சீவ உயிரிழந்தார் என்ற விடயத்தை சொன்னது மாத்திரமல்லாமல் துப்பாக்கியை கீழே போட்டு அந்த மனிதர் தப்பி ஓடிவிட்டார் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். எனவே இதிலே பலதரப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்கின்ற போதுதான் மேலும் ஒரு போலீஸ் அதிகாரியையும் அந்த இடத்தில் இருந்த போலீஸ் அதிகாரியை கேட்கின்ற போதும் இப்படி துணி கட்டியவர் உள்ளே சென்றார், முகத்துக்கு முகத்தை மூடியபடி ஒருவர் உள்ளே சென்றார், நாங்கள் அவரை இந்த நீதிமன்றம் சார்ந்தவர் சட்டத்தரணி என்று நினைத்தோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே துப்பாக்கி வேட்டு சத்தம் கேட்டதும் அவர் வெளியே ஓடுகின்றது தெரிய வந்தது, நாங்கள் விரட்டி சென்றோம் என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயம் ஏன் அதிகம் பேசப்படுகின்றது அல்லது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது பார்க்கின்ற போது இந்த மொழிபெயர்ப்பாளரும் ஒரு விடயத்தை மையமாக கொண்டு சொல்லியிருக்கின்றார். இந்த கணமுல்ல சஞ்சீவ ஏன் அழைக்கப்பட்டார் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு என்ற அடிப்படையிலே நீதவான் கேள்வி எழுப்பி இருக்கின்றார். அந்த கணமுல்ல சஞ்சீவவை பார்த்தும் அந்த கணமுல்ல சஞ்சீவவை முன்னிலைப்படுத்திய போலீஸ் அதிகாரிகள், அதாவது சிறைச்சாலை அதிகாரிகளை பார்த்தும் கேள்வி கேட்டிருக்கின்றார். எனவே அந்த நாள் Ganemulla Sanjeewa நீதிமன்றத்திற்கு அழைக்கப்படவில்லை, புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைக்கப்படவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு Ganemulla Sanjeewa வை முற்படுத்த வேண்டிய நீதிமன்றம் கம்பகா நீதிமன்றம். ஆனால் கம்பகா நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றால் அவருக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது, துப்பாக்கிச் சூடு நடத்தப்படலாம் என்று தெரிந்துதான் அவரை முன்கூட்டியே அந்த இடத்துக்கு கொண்டு செல்லாமல், குறிப்பாக நேரலையிலே, அதாவது காணொலி வழியாக அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் தான் இந்த நாள், அதாவது பத்தொன்பதாம் தேதி அவரை புது புதுக்கடை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் நீதிமன்றம் அவரை கொண்டு வரும்படி அழைப்பு விடுக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. எனவே இப்போதுதான் இந்த வழக்கு இந்த இடத்திலே தான் திசை திரும்ப ஆரம்பிக்கின்றதோ என்றும் கேள்விகள் எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், இது திட்டமிட்டே செய்யப்பட்ட ஒரு கொலை குற்றம் என்பது இப்போது, அதாவது எல்லோராலும் குறிப்பாக போலீசாரும் இணைந்துதான் இந்த கொலையை செய்திருக்கின்றார்களோ என்ற கோணத்திலும் விசாரிக்கப்பட ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த Ganemulla Sanjeewa ஒன்றும் நல்ல மனிதர் அல்ல, தியாகியும் அல்ல, அவர் கொல்லப்பட வேண்டியவர் தான். ஒருவேளை இந்த அரசு தான் அவரை திட்டமிட்டே கொண்டு வந்து போட்டு தள்ளினார்களோ என்றெல்லாம் எண்ணங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் அந்த அளவுக்கு இருக்கின்றது. காரணம், நீதி நீதவான் கேட்ட அந்த கேள்வி, அதாவது இன்றைய தினம் இவர் அழைக்கப்படவில்லை, எதற்காக நீதிமன்றம் கொண்டு வரப்பட்டார்? ஏற்கனவே இவருக்கு துப்பாக்கி சூட்டு நடத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் இருக்கின்றது என்றால் இவருக்கான பாதுகாப்பே நீதிமன்றத்திற்குள்ளே அந்த அளவுக்கு வழங்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியால் பலர் மத்தியிலும் இப்போது எழுப்பப்படுகின்ற விடயமாகவே இருக்கின்றது. எனவே Ganemulla Sanjeewa கொலை விவகாரம் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. பத்தொன்பதாம் தேதி நடந்திருந்தாலும் இன்று இருபத்தி ஐந்தாம் தேதியாக இருந்தாலும் இந்த விடயம் சூடு தணியாமல் இருக்கின்றதற்கு காரணம் நீதிமன்றத்துக்குள்ளே நடத்தப்பட்ட கொலை சம்பவம். அதோடு அனுர அரசுக்கு எதிராக விழுந்திருக்கின்ற மிகப்பெரிய பாரிய அடி என்று கூட சொல்லலாம் இந்த கொலை சம்பவத்தை. காரணம், இதை மையமாக கொண்டுதான் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ராஜபக்சக்கள், சஜித் தரப்பு இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு கிடைத்த ஒரே ஒரே துருப்புச்சாவியாக இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வந்திருக்கின்றது, இந்த அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எப்படி இந்த அரசாங்கத்தினால் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்ற அடிப்படையிலே தான் ராஜபக்சக்கள், குறிப்பாக நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம், சஜித் பிரேமதாச போன்ற அவர்களுடைய தரப்பு இந்த கேள்வியை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இதற்கு சரியான முடிவு கட்டப்படும் இந்த பாதாள உலக குழுவுக்கு என்ற அடிப்படையிலே இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள் அனுராணி. குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கிணங்கத்தான் இந்த கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய பதினோ பதினோரு பேர் வரையிலே இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு இந்த இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற போதுதான் செவ்வந்தி தொடர்பான தகவல்களை வழங்குபவர்களுக்கு, அல்லது செவ்வந்தி எங்கிருக்கின்றார் என்ற உண்மையை சொல்கின்றவருக்கு பத்து லட்சம் ரூபாய், ஒரு மில்லியன் ரூபாய் பரிசில்கள் வழங்கப்படும் என்று மிகப்பெரிய தொகையை அறிவித்திருக்கின்றார்கள் இந்த போலீசார். அதாவது குறிப்பாக போலீஸ் ஊடக பேச்சாளரான புத்திக மானதுங்கதான் ஊடகத்திலே ஊடகங்கள் வாயிலாக இந்த தகவலை விடுத்திருக்கின்றார். அதற்காக பிரத்யேக தொலைபேசி இலக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவிலே செவ்வந்தி கைது செய்யப்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த பாதாள உலக கும்பல் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். எனவே இப்போது இந்த கொலை வழக்கு என்பது எந்த கோணத்திலே, குறிப்பாக இதிலே பலர், அதாவது இந்த Ganemulla Sanjeewaனுடைய எதிரிகள் தான் செய்தார்களா, அல்லது இதிலே அதாவது இந்த இந்த நீதிமன்றத்துக்கு ஏன் அன்றைய நாள் அவர் கொண்டு செல்லப்படுவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி எல்லாம் எழுப்பப்படுகின்றது. அப்படி கொண்டு செல்லப்படுகின்றார் என்றால் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்துகின்ற அளவிற்கா அங்கே பாதுகாப்பு தளர்த்தப்பட்டிருந்தது? ஆனால் ஏற்கனவே துப்பாக்கிச் சூடு நடத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்படி சொல்லப்பட்டும் இங்கே பாதுகாப்பு தளர்த்தப்பட்டிருக்கின்றது என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது தான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். அதோடு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக அந்த நபர் Ganemulla Sanjeewa அந்த கூண்டிலே தான் விழுந்து கிடந்திருக்கின்றார். அங்கிருக்கின்ற மக்கள் கத்தி இருக்கின்றார்களாம். அதாவது மக்கள் அழுகுரல் அழுகுரல் போட்டிருக்கின்றார்கள். அவர் இன்னும் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கின்றார், அவரை கொண்டு சென்று அங்கே வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுங்கள் என்றெல்லாம் மக்கள் அங்கே சத்தம் போட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அது நடக்கவில்லை, கொஞ்சம் பிந்தி இருக்கின்றது. காரணம் சில காணொலிகளை பார்க்கின்ற போதும் தெரிகின்றது, சுடப்பட்டு அந்த நபர் நீதிமன்ற கூண்டிற்குள்ளே கன நேரமாக கிடந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. எனவே இது ஏதோ ஒரு பகுதி நோக்கி இந்த வழக்கை இழுத்துச் செல்ல போகின்றது என்பது தெரிகின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இந்த அரசு இந்த வழக்கிலே எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றார்கள், இந்த பாதாள உலக குழுவுக்கு இத்தோடு முடிவு கட்டப்படுமா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.